Sir, coming closer, sir. Sir, wait, sir, wait, sir, one second, sir, one second. Sir, one second, sir. Sir, one second, sir. Yeah, look here, sir.
மூஞ்சி நேரம் இருந்தாலும் சரி, இல்லை கேமரா முன்னாடி இருந்தாலும் சரி,
This factory only we make all the keychains. No, no, it's going to run. Yes, students will be able to see it. Now we can run, can we run it now? We are getting the students. But all of you, sir, can run it there. Yes, sir. Bottle caps. So this is the output of this.
Okay.
Um,
No, you can convert this recycling machine. Converts into granule, extrude. So there will be more furniture on this side.
Bala, do you have the tortoise we made? So we made a small tortoise keychain. We, uh, it's not available. So with that machine, you'll be able to make small, small uh, keychains for children as toys.
This is the machine which converts waste like this. Machine. Like this.
So this sheet is made from that machine.
That machine. I'll show you the demo.
Perception.
You can see here.
Ah, perception. Where does soda go? Yes. Again soda? Yes. So this is how it is, sir, for them to understand how to sort their, sort their waste. Just a basic knowledge for them to start with. Glass, glass, that's glass.
வணக்கம். இன்னைக்கு தமிழ்நாடு பிளாஸ்டிக்ஸ் அசோசியேஷன் வந்து மதிப்புக்குரிய திரு சுவாமிநாதன் சார் அவர்களும் திரு சேகர் சார் அவர்களும் அவர்களோட கூட இங்கே நாங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எக்ஸிபிஷன் நாலு நாள் நடக்கக்கூடிய இந்த எக்ஸிபிஷனை திறந்து வச்சுருக்கோம். குறிப்பாக இதில் நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, மாணவ செல்வங்களுக்கு வந்து இந்த பிளாஸ்டிக்ஸோட பற்றி உள்ள நிறைய கருத்துக்கள் இருக்குது. அந்த பிளாஸ்டிக்ஸை எப்படி ரீயூஸ் பண்ணி ரீசைக்கிள் பண்ணணுங்கிற அந்த கன்செப்டில் வந்து முழுமையாக இது வந்திருக்கு. டிஸ்போஸ் பண்ணுறது எப்படி, செக்ரிகேட் பண்ணுறது எப்படி, ரீசைக்ளிங். அதே மாதிரி பிளாஸ்டிக் பற்றி உள்ள ஒவ்வொருத்தருக்கும் ஒப்பீனியன். எல்லா நம்ம என்ன நினைக்கிறோன்னா, பிளாஸ்டிக்ஸ்னால் சிங்கிள் யூஸ் பிளாஸ்டிக்ஸு நம்மளோட பல கெனால்ஸில் பார்க்கும்பொழுது அது அருவருப்பாக இருக்குது. பட் அதே பிளாஸ்டிக்கை நீங்கள் பெருங்குடியில் பார்த்தீங்கன்னாக்கா கம்ப்ளீட்டாக நம்ம மெட்டீரியல் ரிகவரி பண்ணி கம்ப்ளீட்டாக அதை வேறு ஒரு பொருளாக ஸ்கூல் பெஞ்சாவோ இல்லை அட்ராக்டிவ் டேபிள்ஸாவோ ஏன் நம்ம டிஷர்ட்டாக மாற்றுறதும் ஷூவாக மாற்றுறதுக்கான டெக்னாலஜி இப்போ இருக்கும் பொழுது கன்செப்ட் வந்து இந்த ஒரு இதை நம்ம பயன்பாட்டிலேருந்து குப்பைக்கு போகாமல் தெருவில் வீசாமல் செக்ரிகேட் பண்ணி அதை பயன்படுத்தணும். மாநகராட்சியில் பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆறாயிரத்தி நூற்றி ஐம்பது மெட்ரிக் டன் டெய்லி குப்பை வருது. நம்ம கொட்டக்கூடிய இடங்கள் ரெண்டே ரெண்டு இடங்கள் தான் இருக்குது. கொடுங்கையூர், பெருங்குடியிலையும் ரொம்ப லிமிட்டட் டைம் பீரியடுக்கு தான் சொல்ல கொட்ட முடியும். அதில் வெட் வேஸ்ட் வந்து ஒரு ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் இருக்குது, ட்ரை வேஸ்ட்டுங்கிறது நாற்பது பர்சன்ட் இருக்குது, இனர்ட்டெல்லாம் இருக்குது. பிளாஸ்டிக் மிக மிகவும் கம்மியாக ஒரு குவான்டிட்டி வைஸ் கேஜி வைஸ் கம்மியாக இருந்தால் கூட டேமேஜ் வைஸ் ரொம்ப ஹெவி டேமேஜ் பண்ணும். பட் அதே நேரத்தில் அதே பிளாஸ்டிக்கை மறு சுழற்சியில் நம்ம பயன்படுத்தினா பல்வேறு பயனுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது தான் இந்த கருத்தரங்கோட கன்செப்ட்டு. அதில் மிக சிறப்பாக இந்த மாணவ செல்வங்களுக்கு எப்படி செக்ரிகேட் பண்ணோம், அதே மாதிரி இதில் மற்ற மாற்று என்னென்ன பொருட்கள் தயாரிக்கலாம். இன்னொன்று நிறைய தரம் இப்போ மாற்றுனோம், அந்த காலத்தில் ஒன்லி ரோடுக்கு நம்ம தார் ரோடு போகிறதுக்கு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ பல வழிகளுங்க. இப்போ சென்னை மாநகராட்சியிலே நம்ம வெளியில் வச்ச பெஞ்செல்லாம் வந்து ரீசைக்கிள் பிளாஸ்டிக்ஸில் தான் வச்சுருக்கோம். ஸ்கூல் பெஞ்ச் வச்சுருக்கோம், ஷூஸு, ட்ரெஸ்ஸு ஏன்னா முழுமையாக செய்யக்கூடிய ட்ரெஸ்ஸு அதே பிளாஸ்டிக் மூலமாக நமக்கு பண்ணுறது. அந்த மாதிரி முந்நூறுக்கு மேற்பட்ட ஸ்டால்ஸ் உள்ளே இருக்காங்க. ஸோ டெஃபினெட்லி இதை ஒரு தொழிலாகவே மாற்றி நம்ம மாநகராட்சி குப்பை கம்மியாவதற்கும் பிளாஸ்டிக் ஓட பர்செப்ஷன் மாறுவதற்கும் இது ஏதுவாக இருக்கும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குங்க. சில்ட்ரன்ஸுக்கு வந்து அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கு இப்போ நம்ம எல்லாருமே என்ன பண்ணிடுறோம், ஜீரோ ஒன் இல்லை கம்ப்ளீட்டாக ஏற்போர் இல்லை எதிர்ப்போர் அப்படின்னு இல்லாமல் இந்த பிளாஸ்டிக்கு மருத்துவத்தில் இருக்குது, இண்டஸ்ட்ரியில் இருக்குது, பல்வேறு துறைகளில் இருக்கும் பொழுது சிங்கிள் யூஸ் பிளாஸ்டிக்ஸை பேன் பண்ணியிருக்காங்க அரசு.
நம்ம பட் அது இல்லாத பிளாஸ்டிக்ஸை நம்ம என்ன பண்ணுவோம்? ஸோ அதை ரீசைக்கிள் பண்ணி அதோட கவரை வச்சு என்ன பண்ணுறது, அதோட பாட்டிலை வச்சு என்ன பண்ணுறது, மற்ற க அனுமதிக்கப்பட்ட பிளாஸ்டிக்ஸை வச்சு என்ன பண்ணுறது, குப்பை கொட்டும் வளாகத்தில் போகாமல் பண்ணுறக்கூடிய இது. இப்போது உங்கள் எல்லாருக்கும் நான் சொல்கிறேங்க, மாதவரத்தில் நம்ம ஒரு ஃபர்னஸ் ஆயிலும் ஒரு கார்பன் பிளாக்ஸ் பண்ணக்கூடிய தொழில் இருக்குது. அதே மாதிரி இங்கே பல்வேறு எக்யூப்மெண்ட் இருக்கும்போது பல தொழில் முனைவோர் இந்த மாதிரி அந்த யூஸ்டு பிளாஸ்டிக்ஸை தேடி வருவாங்க. இப்போ நமக்கே மும்பை டெல்லியிலேருந்து அவன் வந்து பிளாஸ்டிக் எங்களுக்கு கொடுங்க கொடுங்கன்னு கேட்குறாங்க. ஸோ நம்ம அது வந்து பிளாஸ்டிக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு input to develop many recyclable and environmentally sustainable friendly products. அதுதான் அதே.